Maadi Thottam த்தில் ரோஜா செடிகள் வச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் ஒரு பூ கூட பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் பிளைண்ட் ஷூட். Rose பிளான்ட்டில் பிளைண்ட் ஷூட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை கட் பண்ணி விடாமல் நீங்கள் என்ன ஃபர்டிலைசர் கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த செடியில் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கவே பூக்காது. செடி மட்டும் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
Rose பிளான்ட்டில் நம்ம பிளைண்ட் ஷூட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒட்டு கட்டியிருக்க ரோஜா செடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒட்டு கட்டியிருக்க பகுதிக்கு கீழேருந்து வரக்கூடிய எல்லா பிரான்ச்சஸும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். மற்ற பிரான்ச்சஸோட அந்த பிரான்ச் ரொம்ப வேகமாக வளரும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரான்ச்சஸில் எப்போதுமே மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கவே பூக்காது. செகண்ட் மெத்தடில் கிராஃப்டடே கிடையாது. ஆனாலும் இந்த செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கவே மாட்டேங்குது. இப்போ இதில் இருக்கக்கூடியது பிளைண்ட் ஷூட்டாக இல்லையா அப்படின்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கட்டிங்ஸ் மூலயமா வளர்த்தது. பூக்கள் எல்லாமே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய புதிய தளிர்கள் வந்துச்சு. வரக்கூடிய எல்லா தளிர்லையுமே நிறைய மொட்டுகள் வச்சுச்சு, பூக்கள் பூத்துச்சு. ஆனால் இந்த ஒரு பிரான்ச்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான மொட்டும் வரல. ஆனால் அந்த பிரான்ச் மட்டும் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. புதுசாக தளிர் வரும்போதே நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். புதுசாக தளிர் வந்து மொட்டுகள் வச்சிருக்கு அப்படின்னா அதோட க்ரோத் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். தளிர் மட்டும் தான் வந்திருக்கு, அதில் மொட்டுகள் இல்லை அப்படின்னா அதோட க்ரோத் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வேகமாக இருக்கும். அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே தெரிஞ்சிடும் அதில் மொட்டுகள் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தளிர் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பிரான்ச்சஸையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எந்த பிரான்ச்சஸில் மொட்டுகள் இல்லையோ நீங்கள் அதை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வரக்கூடிய புதிய தளிரில் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கவே பூக்காது. உங்கள் செடியில் பிளைண்ட் ஷூட்ஸ் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.